வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான அப்டேட்டு, யாரும் மறக்காமல் இந்த அப்டேட் பாருங்கள். என்ன அப்டேட்னு கேட்டிங்கன்னா, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் விட்டுருக்க புதிய ரேஷன் கார்டு, வருங்கால ரேஷன் கார்டு இனிமேல் இதுதான். அது எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணணும் எப்படிங்கிறது பாருங்கள். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு, ஜஸ்ட் மினிட், ப்ளே ஸ்டோரில் போயிட்டு மேரா ரேஷன் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். 2.0 டைப் பண்ணிங்கன்னா மேரா, நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணதுனால எனக்கு ஓப்பன் காட்டுது. ஓப்பன் கொடுத்த உடனே உங்களோட ஆதார் நம்பரை டைப் பண்ணி ஒரு ஓடிபி, உங்கள் ரெஜிஸ்டர் மொபைல் ஓடிபி வரும். வந்தோடனே இந்த மாதிரி கிரியேட் எம்பிஎன் இது க்ரியேட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிவிட்டேன், அதனால் உங்களுக்கு இப்படி இருக்குது. எல்லாம் கொடுத்தோடனே வெயிட் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இந்த மாதிரி தான் உங்களோட ரேஷன் கார்டில் இருக்கவங்க நேமு எல்லாத்தையும் காட்டும். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இந்த ரேஷன் கார்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் வருங்காலத்தில் ஒரே நாட்டுக்கு ஒரே ரேஷனுங்கிறதுக்கு இந்த ரேஷன் கார்டு தான் பயன்படும். மிஸ் பண்ணாமல் இந்த ரேஷன் கார்டு டவுன்லோட் பண்ணிங்க. இப்போ ரெண்டாவது அப்டேட் என்னென்னு கேட்டிங்கன்னா, மை ஆதார் அப்படிங்கிற போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்டேட் விட்டுருக்காங்க. உங்களோட அட்ரஸ்ஸு அண்டு நீங்கள் அதே அட்ரஸில் தான் இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் விட்டுருக்காங்க. அதை நீங்கள் எப்படி செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மை ஆதார் அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், டாக்குமெண்ட்ஸ் அப்டேட்னு சொல்லி ஒன்று காட்டுது பார்த்தீங்களா? இந்த டாக்குமெண்ட் அப்டேட் வந்து உங்களோட ப்ரூஃப் இது பண்ணி அப்டேட் பண்ணுங்கள். அப்டேட் பண்ணிங்கன்னா தான் இனிமேல் வந்து இது செப்டம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே நீங்கள் அப்டேட் பண்ணும்போது ஒரு எல்லாருமே கம்பல்சரி அப்டேட் பண்ணணும். ஒரு ஆதாருக்கு 50 ரூபா மேனிக்கு இனிமேல் வந்து இப்போதைக்கு ஃப்ரீ. செப்டம்பர் பார்த்துக்கோங்க, செப்டம்பர் 14 வரைக்கும் ஃப்ரீ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா கட்டணும். இது வந்து ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது அப்டேட் என்னென்னு கேட்டிங்கன்னா, பேன் கார்டு. பேன் கார்டில் வந்து இப்போ ஒரு கரெக்ஷன் விட்ருக்காங்க. இது பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள். இப்போ ஒருத்தர் மணிகண்டன் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து டி மணிகண்டன் அப்படிங்கிறது வரக்கூடாது. இப்போ என்ன அப்டேட்டுன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஃபுல் நேம் மட்டும்தான் வந்திருக்கணும், மணிகண்டன் மட்டும்தான் இருக்கணும். டிங்கிறது இனிஷியல் வரக்கூடாது, இல்லை மணிகண்டன் துரைசாமின்னு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இனிமேல் வந்து செல்லுபடி ஆகும், இல்லைன்னா செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லி அந்த அப்டேட் வந்திருக்கு. அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக தான் கரெக்ஷன் பண்ண மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது அப்டேட் இன்னும் வரல. ஆனால் வந்தோடனே நீங்கள் எல்லோரும் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா இனிமேல் பேன் கார்டு செல்லாது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க. இப்போதைக்கு இந்த 3 அப்டேட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது தவறாமல் கண்டிப்பாக எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.